ஓம் நம சிவாய. ஆக்ஞா சக்கரேஸ்வரி பஞ்சமி ரூபிணி அன்னை வராகின் பாதத்தை தொட்டு வணங்கி எனது ஆசான் திருக்கொங்கண நாயனாருக்கு இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்து உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சிவ சித்த சொந்தங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்து, மேலும் என்னை மேன்மேலும் உருவாக்கிய எனது அன்னார் உயர்திரு கும்பகோணம் கணேசன் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து இன்னைக்கு காணொலிக்குள்ளார போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காணொலி இதுவும் வந்து ஒரு மைமுறை தான். இந்த மை வந்து கண்டிப்பாக வைத்தியத்தை பற்றி சொல்லலை. இதுவும் இந்த மையும் அகஸ்திய பெருமான் அவர்களால் சொல்லப்பட்ட மை தான். ஏன்னா அதாவது இப்போ நம்ம சொல்லிட்டு வர்ற மையெல்லாம் பார்த்துட்டே வருவீங்க. அதிகபட்சமாக அதில் மூலிகைகள்லாம் இதில் இல்லை. இதில் ஒரு சில சூட்சமங்கள்லாம் இருக்குது. நம்ம இருந்தாலும் அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஆனால் மை முறையில் எந்த மறைப்பும் இல்லை. இந்த மையில் எந்த மறைப்புமே சுத்தமாக இல்லை. இது எல்லாரும் செய்யக்கூடிய அளவில் ரொம்ப தெளிவான முறையில் தான் இருக்குது. இதில் ஒரு சில விஷயம் மட்டும் சின்ன குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தையும் ஏன்னா இது மைமுறைன்றதுனால நம்ம அப்படியே சொல்கிறோம். ஏன்னா இதுக்கு மேலே வந்து அவங்கவுங்களுடைய பாக்கியத்தை பொறுத்தும் அவங்கவுங்களுடைய திறமையை பொறுத்தும் அவங்கவுங்களுடைய வழிபாட்டு முறையை பொறுத்தும் அந்த மை வந்து வலிமை கூடுறதோ குறையிறதோ அது அது அவங்கவுங்களுடைய வேலையை சார்ந்தது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மைமுறையை வந்து முதல்ல வந்து பாடலை பார்த்துருவோம். பாடலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதனுடைய விளக்கமோ இடையில இடையில சொல்கிறேன். மறுபடியும் வந்து இது பாடலை படித்து முடிச்சுட்டும் விளக்கம் சொல்கிறேன். அமுத கலைஞானம் ஆயிரத்தி இரநூறில் அகஸ்திய பெருமானால் அருளப்பட்ட இந்த மை தான். இந்த மையோட தலைப்பு வந்து அன்னபேதி மை. அன்னபேதி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அன்னபேதி வந்து நான் ஏற்கனவே வந்து கடையில் வாங்குறதுல வைப்பு வச்சு எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து வைப்பு வச்சு எடுத்துக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான ஒரு முறையாக இருக்கும்னு எனக்கு தோணுது. அது மற்றபடி வந்து நீங்கள் கடையில் வாங்கினாலும் ஒன்றும் ஒன்றும் பெரிய தவறு வர்றது இல்லை. கொஞ்சம் வலிமை குறையலாம், அவ்வளோதான். இருந்தாலும் நம்ம பாடலை படிச்சுட்டு நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம். அஞ்சனத்தின் விவரம் ஒன்றை அறைகிறேன் அன்பாய் கேளு, கேளப்பா ஒன்றுமில்லை அன்னபேதி, குறிப்புடனே நாத நீர் தன்னால் ஆட்டே. அதில் நாத நீர்னு சொல்லி சொல்லியிருக்காரு, அன்னபேதி நாத நீர்னு சொல்லியிருக்காரு. இதை மட்டும் காதில் வாங்கிட்டே வாங்க. ஆட்டுவது ஈரைந்து நாள் தான் ஆட்டு. ஆட்டுவது ஈரைந்து நாள் தான்னா, ஏன்னா இது ரொம்ப லாங் ப்ராசஸ் கிடையாது, ரொம்ப ஷார்ட்டு. அதனால தான் வந்து அதை நம்ம நிறுத்தி படிக்கிறேன். அதாவது ஈரைந்து நாள் தான்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பத்து நாள் தான். பத்து நாள் ஏன் ஆட்ட சொன்னார் அப்படிங்கிறதுக்கான விளக்கமும் நான் பின்னாடி சொல்கிறேன். ஈரைந்து நாள் தான் ஆட்டு, அன்பாக பீங்கானில் வழித்து பூட்டுவாய் கடுக்காயை இடித்து கொண்டு புதுமை உள்ள நாத நீர் தண்ணியில் கலக்கி நாட்டுவாய் தெளிவிருத்து பேதி தன்னில் நன்மையுடன் விட்டு நீ குழப்பினாக்கால் தாட்டிகமாய் இருக்குமடா மையின் போக்கு. தயவான நாதமிட்டு பதனம் பண்ணே, பதனமுள்ள மையெடுத்து தியானம் செய்து பக்குவமாய் அஞ்சனா தேவி மூலம் விதனமது இல்லாமல் ஜெபிப்பாய் நூறு. இதுக்கு மூல மந்திரமும் அவரே சொல்லிட்டார். இதுக்கு வந்து அஞ்சனா தேவி மூல மந்திரம் தான் இந்த மைக்குங்கிறதையும் விளக்கம் சொல்லிட்டார். இதை விட வந்து ஒரு ஒருத்தர் வந்து தெளிவாக சொல்கிறதுக்கு சொல்ல முடியாது, அவ்வளோ ஒரு தெளிவாக சொல்லியிருக்காரு அகஸ்திய பெருமான் அவர்கள். அதனால் இதை நீங்கள் புரிஞ்சு தான் செய்யணும். இதில் சின்ன சின்ன நுணுக்கங்கள் இருக்குது, அதையும் நான் முடிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். மையெடுத்து தியானம் செய்து அஞ்சனா தேவி மூலம் விதனமது இல்லாமல் ஜெயிப்பாய் நூறு. வேண்டிய மையெடுத்து திலதம் போட்டு மதனமுள்ள மௌனமாய் இருப்பாயாகில் மானிடர் உன் ஏவல் கேட்பார். அதாவது உன் ஏவல் மகிழ்ந்து கேட்பார்ன்றார். நீ என்ன சொல்லுவ சொல்லுங்க, ஆசையாக இருக்குது சொல்லுங்க சொல்லுங்கன்ற உன் ஏவல் கேட்குற அளவுக்கு அந்த மையோட வலிமை இருக்கும் அப்படிங்கிறாரு. இது இல்லாமல் இன்னும் வந்து நிறைய சொல்லிட்டே வர்றார். சுதமான ஆங்கிசத்தில் மையை தீற்றி சூழ் விளக்கில் ஈந்திடுவாய் சுருக்கம் பாரு. சுருக்கான மையொன்று கண்ணில் தீற்றி தூர தொலை பார்த்திடவே நல் சுகமாய் காணும். கண் இறுக்கி மெல்ல திறந்து திறந்து பார்க்க ஆகாசம், அதாவது பாருங்க, இறுக்கி மெல்ல திறந்து பார்க்க ஆகாசம் இருளகன்று ஒளி தோன்றி இன்பங்கள் காணும். மூர்க்கமுடன் விதனமாய் பார்த்தாயாகில் ஓஹோஹோ கைலாசம் உகந்து காணும். திருக்கரவே உன் மனையை பணிந்து போற்றி திருவான லட்சுமி பெண் வசமாவாலே. வசமான இந்நூலில் அறுநூறும் வாக்கியங்கள் தப்பாமல் வசமாய் பார்த்தால் நிசமாக தோணுமடா மறைப்பில்லை. நின் நினைவுதான் மறந்தால் நிஜம் காணாது, நிஜமான தீட்சை விதி நன்றாய் காணும். திடஞ்சோதி அதுவும் திடந்தானப்பா சுகமான மானிடருக்கு இந்நூல் காட்டில் கண் மருண்டு பேருருளாய் காணும் தானே. இப்போது பாட்டை பார்த்துருங்க. அதாவது சரியான ஆளுங்க கிட்ட தான் இந்த நூலையே காட்டணுங்கிறார். இப்போ மை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. தப்பான ஆளுகிட்ட காட்டால் அது வந்து பேர் இருளாக தான் தெரியும், அதில் எந்த விளக்கமும் தெரியாது, அந்த மை வந்து சரியாக வேலை செய்யாது அப்படிங்கிற லெவலுக்கெல்லாம் சொல்கிறாங்க. இதில் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது இந்த மை. சரி, இதில் ஒரே ஒரு விஷயந்தான் அவர் வந்து விளக்கமாக சொல்லாத ஒரே ஒரு விஷயம். என்ன விஷயம்னு கேட்டால் நாத நீரை மறைச்சிருக்கார். இந்த நாத நீரில் மொத்தம் வந்து ஒரு அதாவது கந்தக சத்து உள்ளது அத்தனையுமே வந்து நாத நீர், அதிலிருந்து எடுக்கக்கூடிய நீர் அத்தனையுமே நாத நீர் தான். இப்போ குறிப்பாக சொல்லுவோமே, இப்போ கந்தகத்தை நீங்கள் நீராக மாற்றுறீங்க, கந்தகத்தை நீராக மாற்றிட்டீங்கன்னாலும் அதுவும் நாத நீர் தான்.
அதாவது கந்தகச்சத்து உள்ளது அத்தனையுமே நாத நீர் தான். அப்போ இது வந்து கந்தகச்சத்து உள்ளது, இது நாத நீர். இப்போ பூநீர், பூமிநாதமே பூநீர்னு சொல்கிறாங்க. அப்போ அதுவும் நாதம் தான். அப்போ அந்த பூமிநாதமும் நீங்கள் வந்து இப்போ நீராக மாற்ற முடியும். அப்போ அதை நீங்கள் நீராக மாற்றினீங்கன்னு சொன்னால் அதுவும் வந்து உங்களுக்கு வந்து நாத நீரில் தான் வரும். அப்போ இதில் வந்து எந்த இடத்துல இந்த நாத நீரை சொல்லியிருக்காருன்னு நான் தேடி அலசி ஆய்வு பண்ணும்போது எதில் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நாம் வந்து தெளிவுபடுத்துறதுக்காக மொத்தம் வந்து நான் நான்கு வகையான நாத நீரை எடுத்து இந்த ஒரு மைக்காக நான் சோதனை பண்ணேன். இந்த நான்கு வகையான நாத நீரில் ஒன்று பூமிநாதம் என்கின்ற பூநீரிலிருந்து எடுக்கப்பட்ட நாதநீர், இன்னொன்று கந்தகத்தையே நீராக்கி எடுத்த நாதநீர், இன்னொன்று பூமிநாதத்தையும் கந்தகத்தையும் சேர்த்து எடுத்த நாதநீர். அப்படி பல கோணங்களில் நான் ஆய்வு செஞ்சு இந்த மையை நான் தேடுப்ப இது தயாரிக்க முற்படும் போது என்னுடைய செயல்பாடுகளில் நான் மறுபடியும் வச்சு நான் இதை விளக்கம் கேட்கும்போது என் குருநாதர்கிட்ட எனக்கு கொடுத்த ஒரு அறிவுரையும் ஒரு விளக்கமும், நாதநீர் தான் வந்து நீ இப்போ அதாவது வாழை வடித்தல் முறையில் எடுக்கிறது தான் சரியான நாதநீர், அந்த நாதநீர் தான் இந்த வேலைக்கு பயன்படும்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். இப்போது நம்ம வாழை வடித்தல் முறையில் இப்போ இதுக்கு வந்து இப்படி நாதநீர் இது இது இதனுடைய விளக்கம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா நம்ம நூல்களில் நிறைய நூல்களில் நாதநீர்ன்ற தலைப்பில் இருக்குது. ஆனால் நம்ம சித்தர்கள் வந்து நிறைய குழப்பி குழப்பி மாற்றி மாற்றி சொன்னதுனால நீங்கள் வந்து குழம்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதில் ஒரு நூல் வந்து உங்களுக்கு எவிடன்ஸாக இருக்கும். இது வந்து அயல்நாட்டு சித்தர்கள் எழுதின நூலில் ஒரு நூலில் வந்து இதனுடைய விளக்கம் வந்து ஓப்பனாகவே இருக்குது. அதுக்கு வந்து மொழிபெயர்த்திருக்காங்க. அது எந்த ஐயா எழுதுனதுன்னு சரியாக எனக்கு சரியான ஞாபகத்தில் வரல, பராசல்சல்ஸா வேலண்டைனான்னு தெரில. ஆனால் ரெண்டு பேருமே வந்து ஹெர்மஸ் அவர்கள் பேரை தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக ஹெர்மஸ் அவர்கள் வந்து இதில் இந்த வாழை வடித்தல் முறையிலையோ அல்லது இந்த அண்டக்கல் செய்முறையிலையோ வந்து ரொம்ப கைத்தேர்ந்தவர். அவரை பற்றி வந்து அயல்நாடுகளில் ரொம்ப பெருசாக பேசப்பட்டவர். அவர்கள் நூலில் இருந்து எடுத்த ஒரு குறிப்பு, இந்த நாதநீருங்கிறது வந்து வடித்தல் முறையில், அதாவது மடக்கி வடித்தல் முறையில் இந்த நாதநீர் வந்து சிவந்து இருக்கணும். அப்படி சிவந்து இருக்கக்கூடியது நாதநீரே, இந்த சிவந்த நீர் நாதநீரேன்னு சொல்லி ரொம்ப உறுதியான தகவலாக அவர் அந்த நூலில் வந்து குறிப்பு கொடுத்துருக்காரு. இப்போ நம்ம சித்தர்கள் சொல்கிறது நூல்லையும் நாதநீர்னா சிவந்து தான் இருக்கணும். ஏன்னா இப்போ ஒரு ஒரு நீரை காட்டுவோம், அந்த நீரை காட்டும் போது ஏற்கனவே வந்து அக்வாரீஜியா வந்து நாதநீர் தான் சொல்லி, ஆனால் இது வந்து கண்டிப்பாக கலவை முறையில் போட்ட நாதநீர் அல்ல. கலவை முறையில் போட்ட நாதநீரை வந்து நல்லா நீங்கள் கவனிக்கலாம். ஏன்னா சின்ன சின்ன நுணுக்கங்கள் மாறும், இதை நீங்கள் தெளிவாக கவனிக்கணும். இப்போ கலவு முறையில் நீங்கள் போட்ட நாதநீர், அதாவது மூணு இஷ்டு ஒன்றுங்கிற மாதிரி நைட்ரஜன் ஹெச்சிஎல்லை கலந்தீங்கன்னு சொன்னால் நீர் சிவப்பாக இருக்கும், மேலே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா புகை மண்டி நிற்காது. இப்போ இதே அண்டக்கல் செய்முறையில் நீங்கள் மடக்கி வடித்தல் முறை இருக்குது. அந்த முறை வந்து உங்களுக்கு சரியாக தெரிஞ்சிருந்ததுன்னா நீர் வந்து சிவந்துடும், நீர் வந்து நல்லா க சிவப்பாக இருக்கும். அந்த நீர் தான் வந்து சரியான நாதநீர்.
ஏற்கனவே அண்டக்கல் செய்முறையில் நான் நாதநேரியும் விந்து நேரியும் பிரிச்சும் காட்டியிருக்கேன், நாதநேரியும் விந்து நேரியும் ஒன்றா சேர்த்தும் காட்டியிருக்கேன். அது நம்ம பழைய வீடியோவில் இருக்குது. அது அது என்ன தலைப்பில் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் போய்ட்டு அதை பார்த்தீங்கன்னு சொன்னாக்க உங்களுக்கு அது புரிஞ்சிடும். ஒரு சிவந்த நீர், ஒரு வெள்ளை நீர், ரெண்டையும் கலக்கும் போது நாத விந்த கலவையாக சேர்ந்து உங்களுக்கு வந்து பச்சை நீர் நீராக மாறினது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது அதனால் நாங்கள் இத்தனை நீர்களை எடுத்து நாங்கள் ஆய்வு செஞ்சப்போ சரியான நீராக எனக்கு கிடைச்ச தகவலும் என்னுடைய ஆய்வுப்படி அந்த அண்டக்கல் செய்முறையில் வடித்து எடுத்த மடக்கி வடித்து அந்த சிவந்த நாத நீர் தான் இந்த வேலைக்கு வரும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் பண்ணி கரெக்டாக அந்த முறைப்படி செஞ்சோம். அது வந்து சரியான முறையில் வந்திருக்கு. இதோட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி நீர் வந்துருச்சு, இது வந்து ஆசிட் தன்மையோடு தான் இருக்குது. அப்போ இது ஆசிட் தன்மையோடு இருக்குது, இதை வந்து நெத்தியில் தூக்கி வச்சுன்னா நெத்தி வந்து ஓட்டை போட்டுக்காதா, நெத்தி வந்து வெந்து போயிடாதா, நெத்தி வந்து புண்ணாயிடாதா அப்படின்ற கேள்வி வரலாம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது ஒன்று. அதனால தான் நம்ம சரியான ஆய்வு பண்ணிவிட்டு உங்களுக்கு தகவலை சொல்கிறோம். இதை வந்து ஈரைந்து நாட்கள் அரையின்றார். அப்போ ஈரைந்து பத்து நாள் அரைன்னு சொல்லணும்னா பத்து நாள் அரைச்சி வெயிலில் போடணும். இப்போ இந்த பத்து நாள் அரைக்கிறீங்க, வெயிலில் போடுறீங்க, அரைக்கிறீங்க, வெயிலில் போடுறீங்க. இதில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஊற்றும் போதே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நியூட்ரல் ஆகிடும். அதில் வந்து ரியாக்ஷன் இப்போ அந்த செய்முறை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஊற்றும் போதே செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஆசிட் வந்து நியூட்ரல் ஆகி போகுது. அப்போ இதில் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதை நல்லா கவனிக்கணும். அதாவது முதல்ல அன்னபேதியில் இந்த நாத நீரை விட்டு அரைக்க சொல்கிறாரு, மறுபடியும் இதே நாத நீரில் கடுக்காய் பொடியை கலக்கி தெளிவு இருக்க சொல்கிறாரு. அப்போ கடுக்காய் பொடியை கலக்கிறோமே அதில் ஆசிட் பவர் இருக்காதா? இல்லை, கடுக்காய் பொடியும் அது நியூட்ரல் பண்ணுது. இது நீங்கள் செய்முறை செய்யும்போது இந்த செய்முறை வந்து உங்களுக்கே புரிஞ்சிடும். ஏன்னா நான் இதில் வந்து பெருசாக மறைப்பு எதுவுமே இல்லை அப்படின்றதுனால இது வைத்தியத்துக்கு வரலை. ஏன்னா இது மை வேலைக்குங்கிறதுனால மட்டும் அதாவது இருக்கிற மாந்திரிகள் வந்து சித்தக்கலை பயின்று வரும் மந்திரவாதிகளுக்கு இது வந்து ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக அமையணுன்ற நோக்கத்தோடு இதில் வந்து வேறு எதுவும் குழப்பமும் இல்லாமல் இவ்வளோ விளக்கம் நான் கொடுக்குறேன். அதை வந்து நீங்கள் சரியாக பார்த்து கவனிச்சிக்கணும். இப்போது அந்த கடுக்கை பொடியை போடும்போது நீங்கள் பாருங்கள், நான் சாதாரண ஒரு திராவகத்தில் போடுறேன். ஒரு திராவகத்தில் போடும்போது கடுக்காய் பொடியை போடும்போது அதுவும் சிவந்த நீராக மாறுது. சரி, அப்படி கடுக்காய் பொடியை போட்டு தான் அந்த நீரை சிவந்த நீராக மாற்றி கொடுத்துருங்களான்னு கேட்கக்கூடாது, சத்தியமாக இல்லை. அது ரியலாகவே அண்டக்கல்லேருந்து வடிக்கப்பட்ட நாத நீர், உண்மையான நாத நீர். அந்த நீர் வந்து சிவந்து தான் இருக்கும். அந்த நீரில் நான் வந்து உங்கள்கிட்ட காட்டும்போது நான் கடுக்காய் பொடியை கலந்துலாம் காட்டலை, அது இயற்கையாக இருந்த நீர். ஆனால் அந்த பொடியில் மறுபடியும் கடுக்காய் பொடியை கலக்கணும். அந்த நீரில் கடுக்காய் பொடியை கலந்தால் செவக்குதுன்ற விவரம் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்போது கடுக்காய் பொடியை ச கலக்கும்போது அந்த நீர் வந்து நியூட்ரல் ஆகுது. அப்போ இதுவும் நியூட்ரல் ஆகுது. அது வந்து அன்னபேதியில் அந்த திராவகத்தை கொடுக்கும்போது அதுவும் நியூட்ரல் ஆகி போகுது. பத்து நாள் வெயிலில் போடும்போது சுத்தமாக நியூட்ரல் ஆகி போகுது. இதில் இடையில வந்து அதில் நீர் கசிவு லைட்டாக இருக்கும். அதை எடுத்து மறுபடியும் வந்து மிதமான வெப்பம், சூரியன் வெப்பம் அளவுக்கு மிதமான வெப்பம் கொடுக்கும்போது ஆசிடினுடைய பவர் எதுவுமே இல்லாமல் சுத்தமாக பூரணமான மையாக உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மை வந்து கருமை நிறம் இல்லை. எந்த இடத்துலையும் அகஸ்திய பெருமான் வந்து இந்த இந்த மை வந்து கருப்பு நிறமாக வரணும்னு இல்லை. இப்போ இதை என்னால் கருப்பாக காட்டி காட்டி என்னால் வந்து ஒரு காணொலியாக உங்களுக்கு தர முடியும். ஆனால் உண்மை என்னவோ, உண்மை தத்துவம் என்னவோ அதை அப்படியே உங்களுக்கு கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு இந்த விளக்கம். ஏன்னா எல்லா மையும் கருப்பாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, கருப்பொருள் தான் முக்கியம். இப்போ இதுக்கு மேலே வந்து இதில் வாசனை திரவியங்கள் முத்த முன்ன வந்து கருப்பொருள்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம சேர்க்கும் போது இந்த மை இன்னும் வலிமை அடையுது. இதுக்கு அஞ்சனாதேவி மூலமந்திரம் தான். இது வந்து நீங்கள் சரி வர எல்லோரும் வந்து செஞ்சு நீங்கள் பயனடையணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். வாங்க அந்த செய்முறையை பார்த்துட்டு நம்ம தொடர்ச்சியாக பேசுவோம்.
ஆ அர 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 அர.
இப்போது அந்த செய்முறை பார்த்தீங்க. அந்த சிவந்த நீர் வந்து அண்டக்கல்ல இருந்து வடித்த நீர், இந்தாண்ட இருந்தது வந்து ஆசிட்டில் கடுக்கா பொடியை போட்டு காட்டினது. அந்த போட்டு காட்டின தண்ணி அதில் விடலை, அதே சிவந்த நீர்லேயே தான் கடுக்கா பொடியை கொடுக்கணும். ஏன்னா கடுக்கா பொடி கொடுத்தா சிவந்து போகுதுங்கிறதுனா அப்படி தான் இவர் கொடுத்துருப்பாரு, நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தெளிவாக வேறு திராவகத்துலேயும் உண்மையான நாத நீர்லேயும் நான் உங்களுக்கு அதை வந்து அந்த செயல்முறையை உங்களுக்கு நான் தெளிவாக விளக்கினேன். அப்படி அந்த மாதிரி முடிஞ்ச மை தான் இது. இதில் வந்து வேறு எந்த திராவகத்தினுடைய பவர், இதை வந்து வேறு மணிக்கட்டில் எந்தெந்த இடத்துலலாம் திலர்தம் போடணும்லாம் சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து சிமிழ்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய சிமிழில் வைக்க சொல்லலாம். நீங்கள் வந்து தங்க சிமிழில் வைக்கலாம், வெள்ளி சிமிழில் வைக்கலாம். அது மாதிரி வந்து சிமிழ் முறைகள்லாம் வந்து நிறையா மாறுது. எந்த சிமிழில் வச்சு நீங்கள் பதனம் பண்ணணுமோ நீங்கள் முறைப்படி வந்து நீங்கள் அதை பதனம் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் அப்புறம் நாத நீர்னு சொன்னோமே, அதில் நீங்கள் செய்முறையில் ஊற்றும் போது பார்த்துருப்பீங்க திராவகம், அது வந்து திராவகம். இது வந்து பாருங்கள், இதுவும் நாத நீர் தான், இதுவும் கந்தகச்சத்து உள்ள நாத நீர் தான். இப்போது இந்த நாத நீர் வந்து இதில் ஏதாவது ஆசிட் பவுடர் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் கிடையாது. ஆனால் இது இந்த வேலைக்கு வந்து இது சரியும் வராது. அதனால தான் நம்ம தெளிவாக ஆய்வு பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இந்த மைமுறையை வந்து நம்ம இன்றைக்கி வெளியிட்டிருக்கிறோம். ஏன்னா எது நாத நீர்னு சொல்லி தெரியணும். அதாவது இப்போது எங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும், அதாவது நாங்கள் எங்களை ஃபாலோ பண்ணி எங்கள் கூட இருந்த அத்தனை பேருக்கும் இந்த நாத நீர் இறக்க தெரியும். ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் அதை நான் வந்து நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். அவங்க எல்லாருமே இறக்குவாங்க. இதை வந்து எப்படி மடக்கி எப்படி வடிக்கணும், எந்த அண்டக்கல் எப்படி செய்யணும், போகணும் வரணுங்கிற முறையெல்லாம் இது கூடவே இருக்குது. அதனால் வந்து அண்டக்கல் செய்முறைங்கிறது வெறும் வாதக்கலையோ வைத்திய கலையிலையோ மட்டும் போயிடல, மாந்திரிக கலைக்கும் முக்கியமான கருப்பொருள் எல்லாமே அண்டக்கல் செய்முறையில் இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல தெரிவிச்சுட்டு மீண்டும் அடுத்த காணொலி வந்து விரைவாக உங்களுக்காக வர்றதுக்கு காத்துட்டு இருக்குது. உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சிவ சித்த சொந்தங்களுக்கு நன்றி தெரிவித்து, மேலும் எனது அம்பாள் எனது ஆசான் இருவருக்கும் நன்றி தெரிவித்து, மேலும் உயர்திரு எனது அன்னார் கும்பகோணம் கணேசன் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.